வணக்கம் கடகராசி அன்பர்களே, நெக்ஸ்ட் ஜென் என்ற இந்த காணொலியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. அன்பர்களே, உங்கள் ராசிக்குள்ளரே ஆடி மாதம் ஃபுல்லாக சூரியன் அமர்ந்திருந்தார். அதனால் மண்டக்குள்ளார சூரியன் கொதிப்பு அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தோடு இருந்த க காரணங்கள் உங்களை கவலையில் நிறைய ஆழ்த்தியது. இப்போ அவர் கொஞ்சம் மூவ் ஆகி கொஞ்சம் சிம்ம ராசிக்குள்ளார ஆட்சியில் போய் உட்காந்துட்டார். அவருடைய வீடு அங்கே கேதுவும் இருக்கிறார், ஞானகாரகன் அவரோட சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். ஆனாலும் இந்த இரண்டாம் இடம்ங்கிறது குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம். அங்கே போய் இவர் உட்கார்ந்ததுனால கொஞ்சம் கண்டினியூஸாக அந்த குழப்பங்கள், மருத்துவ செலவுகள் இதெல்லாம் இருக்கும் அப்படிங்கிற உண்மையை கொஞ்சம் தெளிவாக வச்சுக்கோங்க. மனதில் கொஞ்சம் கவலை இது தொடர்ந்து இருக்கும். உங்கள் ராசியின் பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது கடகராசி. கடகராசி நேயர்களுக்கு மிதுன ராசி. அங்கே குரு அமர்ந்திருக்கிறார். இந்த குரு தனகாரகன். இந்த தனகாரகன் அமர்ந்திருப்பது அப்படிங்கிற போது அவர் தன் பார்வையாலே நல்ல பலன்களை கொடுப்பார். அதனால் தன் பார்வை எங்கே வச்சிருக்கிறார்னா துலாம் ராசிக்குள்ளே வைத்திருக்கிறார், தனுசு ராசியில் வைத்திருக்கிறார் மற்றும் கும்பராசியில் இருக்கிறார். துலாம் ராசி அப்படிங்கிறது உங்கள் ராசியிலேருந்து நாலாம் இடம். இந்த இடத்துல மண், மனை, வாகனம் போன்ற விஷயங்களிலே செலவுகள் இருந்தாலும் வரவுகள் உண்டு அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. இது ஒரு நல்ல ஒரு நிகழ்வாக அமையப்போகிறது. சுக்கிரன் உங்கள் ராசிக்குள்ளே வந்துடுறார் பத்தொம்போதாம் தேதி ஆகஸ்டில். இந்த சுக்கிரன் உங்கள் ராசிக்குள்ளே வந்ததுலேருந்து உங்களுக்கு பலவிதமான பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். பணத்தை பற்றின எண்ணங்கள் நல்லபடியாக அமையும். ஸோ அந்த எண்ண ஓட்டங்கள், ஐடியாஸ் சொல்லுவோம். அந்த ஐடியாஸ் வந்ததுனாலே பணம் வந்துடும்னு சொல்லுவோம். அதனால் பணத்துக்கான வாய்ப்புகளை நல்லபடியாக பயன்படுத்தி கொள்ள முடியும். உங்கள் ராசியிலிருந்து பத்தாம் இடத்து தொழில் ஸ்தானத்துக்குரிய செவ்வாய் மூன்றாம் இடமான கன்னி ராசிக்குள்ளே உட்கார்ந்துருக்கிறாரு. இந்த மூன்றாம் இடம் நன்மையை தருவதாக அமையும். அதனால் தன லாபத்தை பெற்றுத் தருவார். மாதத்தில் எண்டில் செப்டம்பர் பதினாலு அன்றைக்கி அந்த செப்டம்பரில் கன்னிராசியிலிருந்து இந்த துலா ராசிக்கு செவ்வாய் மூவ் ஆவார். அப்போ மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சூழ்நிலையை மைண்டில் வச்சுக்கோங்க. முக்கியமாக ரிலேஷன்ஸ் கூட பேசும்போது கொஞ்சம் வம்பு வழக்கு இல்லாமல் பார்த்துக்கிறது பெட்டராக இருக்கும் அந்த பீரியடுக்கு அப்புறம், செப்டம்பர் பதினாலுக்கு அப்புறம். உங்கள் ராசியின் இப்போ சுக்கிரனும் புதனும் சேர்ந்து அமர்ந்திருக்க சூழ்நிலையில் புதன் கொஞ்சம் வெளியில் வருவார். செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி அவர் வந்து கன்னிராசிக்கே போயிடுவார். அப்படி போகும்போது உங்களுக்கு பலவிதமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நிறைய குழப்பங்கள் மனதில் வரும். அந்த குழப்பங்களை கொஞ்சம் தீர்வாக கிளியராக எடுத்துக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அஜெண்டான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி எதை பற்றியும் தெளிவுபடுத்தி கொண்ட பிறகு செய்யக்கூடிய வேலைகளை செய்தீர்களானால் நல்லது. அந்த அஜெண்டா எப்படி இருக்கணும்னாக்கா, உங்களுக்கு புரிஞ்ச சப்ஜெக்டில் நீங்கள் இருக்கணும். புரியலைன்னா அதுக்கான தொடர்புடைய ஆட்கள்கிட்ட கேட்டு தெரிந்து தெளிந்த பிறகு செய்வது நல்லது அப்படின்னு வச்சுக்கணும். எல்லாமே நானே செஞ்சிருவேன் அப்படின்லாம் எடுக்கக்கூடாது, அங்கெல்லாம் ஆபத்து உண்டு அப்படின்னு வச்சுக்கோ. கொஞ்சம் எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்டு செய்கிறது நல்லது. ராகு அமர்ந்திருக்கக்கூடியது கும்பராசிக்குள்ளே உட்கார்ந்துருக்கிறாரு. அவர் குருவால் பார்க்கப்படுவது மட்டும் இல்லாமல் சூரியனும் கேதுவும் சேர்ந்து பார்க்குறாங்க. அப்படிங்கிறதுனால எதையும் வேகமாக செய்யணும்னு எண்ணங்கள் வரும். குரு பார்த்ததுனால அந்த எண்ணத்தின் அடிப்படையில் கொஞ்சம் மெதுவாக செஞ்சிங்கன்னா பெட்டராக இருக்கும். ஏன்னா எட்டாம் இடம் அப்படிங்கிறது எப்பயுமே பயத்தை கிரியேட் பண்ணும் அப்படின்னு சொல்லுவோம். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண வேண்டிய சூழ்நிலை உண்டு. வேலைகளும் டக்குன்னு வேலையை விட்டுட்டு போகிறேன் அப்படின்னு வேலையெல்லாம் விடாதீங்க. அந்த மாதிரி எண்ணங்கள் இருந்தால் கொஞ்சம் மறுதளித்து விடுங்கள். வேலையை புதிய வாய்ப்புகளை தேடுவதற்கு கொஞ்சம் நிதானித்து தேர்வு பண்ணுங்க. உங்களுக்கு ஏற்ற கரெக்டான வேலைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பெண் தேடுவர், பிள்ளை தேடுவர், திருமணத்திற்காக தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு நல்ல வரன் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும், இரண்டாம் மறுமணம் அப்படின்னு சொல்லக்கூடிய மறுமணம் தேடுபவர்களுக்கும் ஒரு வாய்ப்புகள் உண்டாகிறது அப்படிங்கிறதும் ஒரு கூடுதல் செய்தி இருக்கிறது இந்த ஆவணி மாதத்தில். இந்த ஆவணி மாதத்திலே புதிய தொழில் தொடங்கும் நண்பர்களுக்கு தொழில் தொடங்கும் ஆப்பர்ச்சுனிட்டியெல்லாம் அந்த செவ்வாயின் அருளாலே கிடைத்துவிடும். செவ்வாயும் சனியும் பார்த்து கொள்கிறார்கள் அப்படிங்கிறதே உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரப்போகிறதுன்ற ஹிண்ட் கிடைச்சிருச்சு. அது இந்த சனி பகவான் உங்கள் லாபஸ்தானமான ரிஷபராசியை பார்ப்பதனாலே தொழிலினாலே நல்லதொரு மாற்றங்கள் உங்களுக்கு வரப்போகிறது அப்படிங்கிற அனுகிரக செய்தியும் உண்டு. குலதெய்வ வழிபாட்டினாலும் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தினாலும் நல்லதொரு மாற்றங்களை நீங்கள் இந்த மாதம் அவசியம் சந்திக்க இருக்கிறீர்கள். நல்ல மன தைரியத்துடன் இந்த மாதத்தை தொடங்கலாம். அது மைண்டில் வச்சுக்கோங்க. முதலீடுகள் பண்ணி ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்றதுக்கும் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பண்ணுவதற்கும் இந்த மாதம் உகந்த மாதமாக உங்களுக்கு இருக்கிறது. முக்கியமாக படிப்பு தொடர்பான படிப்பு, புதிய படிப்புகள் டெக்னிக்கலாக படிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு வரப்பிரசாதமான மாதம் இது. இதெல்லாம் நீங்கள் அழகாக செய்யலாம். கடன் சுமை குறைய ஆரம்பிக்கும். உங்கள் தொழிலிலே வளர்ச்சி கன்ஃபார்மாக நல்லபடியாக இருக்குது. வேலை சார்ந்த விஷயங்களிலே சம்பள உயர்வு, இடமாற்றங்கள், பணிச்சுமை குறைவு போன்றவைகள் அவசியம் உண்டு அப்படிங்கிறதும் கூடுதல் செய்தி இந்த மாதத்தில் உங்களை வந்தடையும். இந்த மாதத்திலே முக்கியமாக கிரகங்களினுடைய பர்த்டேன்னு சொல்லுவோம், ஜெயந்தி. சனி கிரகம் பதினேழாம் தேதி ஆகஸ்ட் பிறந்திருக்கிறது. இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று செவ்வாய் கிரகம் பிறந்து பிறக்கிறார். செப்டம்பர் நாலாம் தேதி அன்று குரு பிறக்கிறது. சுக்கிரன் செப்டம்பர் பதினாறாம் தேதி பிறக்கிறார். அப்படிங்கிறனால எல்லா விதமான கிரகங்களின் பலன்களும் உங்களுக்கு வாழ்த்துக்களாக வந்து சேரும். அதுபோல் முழுமுதற்கடவுளான விநாயகப் பெருமானின் விநாயக சதுர்த்தியும் இருப்பதனாலே இருபத்தி ஏழு ஆகஸ்ட் அன்னைக்கு விநாயக சதுர்த்தியை கொண்டாடுங்கள். அவருடைய அருளாலே உங்களுடைய வாழ்க்கையிலே நலமும் வளமும் என்றும் நிலைத்திருக்கட்டும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.